அதாவது இப்போ கவர்னர் கூப்பிட்டு நம்ம போகலன்னு சொன்னால் புரோட்டோகால் படி தப்பாயிடுமா? அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அவர் சான்சலர்ன்ற பதவியில் இருக்கார். ஆனால் போகாமல் இருந்தால் புரோட்டோகால் படி அது தப்பா சரியான்னு அவங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, போனால் இந்த அரசாங்கம் நம்மை என்ன பார்வையில் பார்க்கும், அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. இனிமே அப்ப நியமிக்கக்கூடிய அதிகாரம் வந்து அரசாங்கத்திட்ட இருக்கு. இப்போ நாம பாட்டுக்கு அங்கே போயிட்டு வந்த இந்த பதவியை விட்டு நம்மளை தூக்கி விட்டுட்டு வேற யாரையாவது அரசாங்கம் மறுபடியும் நியமிச்சாங்கன்னா என்ன பண்றது? இப்படி ஒரு கேள்வி வருமா இல்லையா? அதாவது இருக்கக்கூடிய அந்த 10 ஆளுநர்களும் பாஜக ஆதரவானவர்கள் தான் பெரும்பான்மையானவர்கள். அப்படி இருந்தாலும் அவர்களுக்கே அது வந்து இப்போ ஒரு இருதலை கொள்ளி எறும்பு மாதிரி ஒரு சூழல்ல சிக்கிக்கிட்டாங்க. இப்போ இந்த ஒரு வாரமும் என்ன நடந்திருக்கும் அந்த 10 பல்கலைக்கழகத்துலையும்? ஒரு வேலையும் நடந்திருக்காது. விசி 24 ஹவர்ஸ் இதே சிந்தனையில் தான் உட்காந்துருப்பார். போறதா வேண்டாமா, போறதா வேண்டாமா, போறதா வேண்டாமான்னு.